பார்க்கிறோம்.
இப்போ இந்தியாவில் ஒரு பிரச்சனைக்குரிய பகுதியாக தான் காஷ்மீர் பார்க்கப்படுகிறது. நான் முன்னமே குறிப்பிட்டது போல நீண்ட நெடுங்காலிய பிரச்சனை. இப்போ மூன்றாவது முறையாக ஆட்சியில் கட்டில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அதன் நடவடிக்கைகள் ஒருபுறம் இருந்தால் கூட அந்த காஷ்மீர் ஆக்கிரமிப்பு பகுதி என்பதில் தான் பிரச்சனை உருவாகி கொண்டே இருக்கிறது அப்படின்றது ஒரு பொதுவான கருத்தாக முன்வைக்கப்படுது இல்லையா? அப்போ இதற்கு நிரந்தர தீர்வு என்பது இருக்குமா? ஏன்னா நம்ம எனக்கு விவரம் தெரிஞ்ச நாட்களிலிருந்தே அந்த பிரச்சனைகள் குறித்து அந்த பிரச்சனைகள் போய் கொண்டே தான் இருக்குது. இது எப்படி அணுகலாம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இல்லை, கண்டிப்பாக பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நாட்டின் எல்லையும் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதற்கு தான் பல கோடி ரூபாயை வந்து பட்ஜெட்டில் ஒதுக்குறாங்க. பல நூறு மக்கள்
இல்லை, இப்போ பாதுகாப்பின்மையும் உளவுத்துறையோட சரியான திட்டமிடல் கண்காணிப்பின்மை தான் காரணம்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக காரணமாக இருக்கிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா
இல்லை, அது அதை அரசாங்கம் அறியாமல் இருக்கிறதா?
இல்லை, அதில் அலட்சியமாக இருக்கிறார்கள். இப்போ உதாரணத்துக்கு காஷ்மீர் எல்லைங்கிறது எந்த அளவிற்கு பாதுகாப்பானது? நீங்கள் சீன எல்லையும் காஷ்மீர் எல்லையும் மிகப்பெரிய அளவிற்கு நம்ம பாதுகாப்பாக இருக்க வேண்டிய இடம். சீன எல்லையில் பல பகுதியை வந்து அவர் ஆக்கிரமித்துட்டே வர்றாங்கங்கிற தகவல் இன்றைக்கு பல்வேறு சேட்டலைட் வீடியோக்கள் மூலம் பார்க்க முடிகிறது. அதே போல பாகிஸ்தான் எல்லையை பாதுகாக்க வேண்டும். பாதுகாக்கக்கூடிய இடம் ஏன் என்று சொன்னால் பாகிஸ்தான்கிற தாண்டி காஷ்மீரில் தனி நாடாக அறிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு தரப்பினர் இருக்கிறார்கள். ஒரு போராளிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் மக்களுக்கு பாதிப்பு வந்து விடக்கூடாது என்றால் பாதுகாப்பு பலப்படுத்த வேண்டும். ஆனால் இந்த ஒன்றிய அரசாங்கம் செய்கிறதா என்றால் இல்லை என்பதுதான் யதார்த்தமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு எல்லைங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த இடத்துல தான் இன்றைக்கி அதானிக்கு இடம் கொடுத்துருக்குறாங்க ஒன்றிய அரசு. அவர்களுக்கு பல கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர் நீளமும் பத்து கிலோமீட்டர் அகலமும் பல கிலோமீட்டர் சொல்கிறாங்க. அந்த அளவிற்கு அவங்க தொழில் செய்வதற்கு அந்த சூரிய ஒளி மின் உற்பத்தி சோலார், ஆமாம் சோலார், அந்த ரத்துக்கு பிறகு அந்த சோலார் யூனிட் அமைப்பதற்கு இன்றைக்கு அதானிக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்றால் பாதுகாப்பு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறிவிடுகிறது.
சிறப்பு சட்டம் ரத்துக்கு பிறகு இல்லையா, குறிப்பிட்ட அதை நம்ம குறிப்பிட வேண்டியதாக இருக்குது.
நீங்கள் உதாரணத்துக்கு அதானி துறைமுகம், முத்ரா துறைமுகத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு போதைப் பொருள் கடத்தப்படுகிறது. அந்த துறைமுகம் பார்த்தீங்கன்னா அந்த துறைமுகம் யாரோட கண்ட்ரோலாக இருக்குன்னா
சமீபத்தில் கூட சில நாட்களுக்கு முன்னதாக கூட பெரிய அளவில் இந்தியாவில் பெரிய அளவில் பிடிபடக்கூடிய துறைமுகமாகவே இருக்கிறது.
அதுதான் இருக்குது. அந்த துறைமுகம் யாரோட கண்ட்ரோலாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதானி கண்ட்ரோலாக இருக்குது. அப்போ பாதுகாப்புங்கிறது காஷ்மீர் எந்த அளவிற்கு ஒரு முக்கியமான இடம். இந்த இடத்துல வந்து போய் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் அதிபருக்கு, தொழில் முதலாளிக்கு அங்கே போய் சோலார் அமைக்கிறதுக்கு வந்து ஒன்றிய அரசாங்கம் இடம் கொடுக்கிறது என்று சொன்னால் மிகப்பெரிய, இன்றைக்கு நம்ம இதை வந்து அலட்சியமாக கடந்து செல்கிறோம். ஆனால் அது மிகப்பெரிய எதிர்வினையை பிற்காலத்தில் ஏற்படுத்தியது என்று சொன்னால் யார் பொறுப்பேற்பா? அப்போ வந்து இந்த அரசாங்கம் ஆட்சியில் இருக்குமா இருக்காதான்னு தெரியாது. ஆனால் இப்பயே அந்த போன்ற கொடுக்க இடத்தை ரத்து செய்துவிட்டு பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும். உளவுத்துறை தகவல்களை கவனம் எடுக்க வேண்டும். எப்படி பிரதமருக்கு வந்து நீங்கள் பாதுகாப்பு இல்லை அச்சம் இருக்கிறதுன்னு தானே அவர் பயணத்தை ரத்து செஞ்சீங்க. அப்போ இங்கே மக்கள் இருக்காங்களே, அந்த ஊர் வெளியூர்லேருந்து வந்த மக்கள் இருக்காங்களே, அவருடைய பாதுகாப்பில் ஏன் உளவுத்துறை வந்து கவனம் சில சொல்கிற செய்தியை பாதுகாப்புத்துறை கவனம் எடுக்கலை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அப்போ பாதுகாப்பு துறையில் இன்னும் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டும். உளவுத்துறை செய்திகளில் கவனம் எடுத்து அந்த பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும்.